வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் பல்வேறு நடிகைகள் ஜோடியாக நடித்திருக்கலாம். அந்த நடிகைகளுக்கென்றே தமிழ் திரை உலகில் ரசிகர்கள் மத்தியில் தனி இடம் உள்ளது என்றுதான் நம்மால் கூற முடிகிறது. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்த நடிகைகளுக்கென்றே ஒவ்வொரு நடிகைகளுக்கும் தனித்தனி நடிப்பு பாணி உள்ளது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் ஜோடியாக நடித்த எந்த நடிகையும் தமிழ் திரையுலகில் தோற்றுப்போனதில்லை என்றுதான் நம்மால் கூற முடியும். காரணம், மக்கள் திலகத்துடன் ஜோடியாக நடிக்கும் எந்த நடிகையாக இருந்தாலும் அந்த நடிகையை புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அது ரசிகர்கள் மிக உயரத்தில் வைத்தே கொண்டாடி மகிழ்ந்தார்கள் என்று சொன்னால் அது மிகை ஆகாது. அந்த வகையில் இன்றைய பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்த நடிகை ராஜஸ்ரீ குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். இவர் ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி அருகேயுள்ள ஏலூரு என்ற ஊரில் பிறந்தார்.
பாரு காஞ்சனா. ஆமா, இது என்ன போர்டு?
போர்டு சினிமா கம்பெனி பேரு ஆரம்பிச்சிருக்கிறேன், படம் எடுக்க போறேன்.
இது
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்த நடிகை ராஜஸ்ரீ தமது குழந்தை பருவ பள்ளி படிப்பை ஆந்திராவிலேயே முடித்தார்.
ஆமா, நீ நிஜமாவே படம் எடுக்க போறியா? பணம் வேண்டாம்.
உன்ன கேட்டனா மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரே, அதாவது நம்ம மூணு பேருடைய அப்பா.
தமது பத்து வயதிலேயே இவரது குடும்பம் சென்னைக்கு குடிபெயர்ந்தது.
அதுல நடிக்க போறது யாரு, கதை யாரு, டைரக்டர் யாரு?
இவ்வளவு பெரிய டேபிள போட்டு உட்காந்துருக்கேன், என்ன மடையனா? எல்லாமே நான் தான்.
கிரேசி என்கின்ற தமது இயற்பெயரை கொண்ட நடிகை ராஜஸ்ரீ முறையாக பரதம் பயின்று அதனை அரங்கேற்றமும் செய்துள்ளார்.
கதை வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு, இது மாதிரி பல வேலைகள்.
ஆமா, ஆபீஸ் பாய் கூட நீதானா?
இறங்கு கீழே இறங்கு. என்ன கிண்டலா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நாகதேவதை என்கின்ற தெலுங்கு படத்தில் முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார் நடிகை ராஜஸ்ரீ.
அதாவது தமிழ் படத்தை தான் பார்ப்பேன்னு ஒருத்தன் ஒருத்த காலில் நிக்க போறான்.
அப்படியே நடந்தா நாங்க படம் பாக்குறத விட்டுடுவோம்ப்பா.
நடிகை ராஜஸ்ரீ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உள்ளிட்ட ஐந்து மொழி படங்களில் நடித்து புகழ் பெற்றார்.
முதல்ல இந்த வண்டியை தூக்கி குப்பையில போடு. இந்த பூலோட நமக்கு என்ன பேச்சு?
நடிகை ராஜஸ்ரீக்கென்றே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கத்தான் செய்தது.
சின்னமலைக்கு நீங்க தானே முதலாளி?
ஓன் முதலாளி நானே தான்.
ஐ அப்படின்னா உங்க ஆபீஸ் பூரா ஒரு ரவுடி கூட்டம் தானா?
ஸ்ரீதர் இயக்கத்தில் உருவான காதலிக்க நேரமில்லை என்கின்ற திரைப்படமும் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது.
நீங்க யாரா இருந்தான்னா உங்க அப்பா இல்ல உங்க பாட்டா வந்தாலும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொன்னாப்பா.
இதன் இடையே மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் நடிகை ராஜஸ்ரீ நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். அது குறித்து இப்போது நாம் பார்க்கலாம். நடிகை ராஜஸ்ரீ முதன் முதலில் மக்கள் திலகத்துடன் கலையரசி என்ற படத்தில் தான் இணைந்து நடித்தார்.
அந்த வாணி சொன்னது ஒன்றுமே பலிக்கவில்லை.
வாணி என்ன சொன்னாள்?
நான் இப்படி எல்லாம் ஆடி பாடினால் உங்கள் மனதிலும் காதல் பிறக்கும் என்று சொன்னான்.
முதல் படத்திலேயே எம்ஜிஆருக்கு ஜோடியாக நான் நடிப்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்று பெருமையுடன் கூறினார். இதனைத் தொடர்ந்து அடிமை பெண் படத்தில் ராஜஸ்ரீக்கு நல்ல வேடம் கிடைத்தது.
பொன்னி, நீ என்ன கூட நம்ப மாட்டேன். என்னால மங்கம்மாவுக்கு எந்த ஆபத்தும் வராது. தயவு செய்து சொல்லு பொன்னி, சொல்லு பொன்னி.
சண்டையிட்டுக் கொள்ளும் இரண்டு குலத்தை ஒன்று சேர்க்க பண்டரிபாயை சந்தித்து பேசுவார் நடிகை ராஜஸ்ரீ.
உன் இணைப்பால இந்த ரெண்டு இனத்துக்கு மத்தியில இருக்கிற பகையே அழிய போகுதம்மா.
ஒரு காட்சியில் மக்கள் திலகத்தை தெய்வம் போல நினைப்பதாக ராஜஸ்ரீ கூறுவார். அதை கொஞ்சம் பாருங்கள்.
பத்தாம் புரியுது. நீ வேங்க என காதலிக்கிறியா? நான் அவரை கடவுளா மதிக்கிறேன்.
வேங்கையனை நெருங்க முடியாது, நெருங்கவும் விடமாட்டேன் என்று ஜெயலலிதாவிடம் சவால் விடுவார் நடிகை ராஜஸ்ரீ.
வேங்கையன் தனி மனிதர் அல்ல. நிறுத்து. உன்னால் அவரை நெருங்க முடியாது, நெருங்கவும் விட மாட்டேன்.
மற்றொரு படமான நாளை நமதே என்கின்ற படத்தில் இளம் வயது எம்ஜிஆருக்கு தாயாக நடித்திருப்பார் நடிகை ராஜஸ்ரீ.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம்
இதே பாடலின் இன்னொரு பகுதியில் தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார் நடிகை ராஜஸ்ரீ.
பாசம் என்னும் நூல் வழி வந்த வாசமலர் கூட்டம்.
குடியிருந்த கோயில் படத்தில் எம்ஜிஆரிடம் ஒரு வசனம் பேசுவார் ராஜஸ்ரீ. அதை கொஞ்சம் பாருங்கள்.
பாபு, எந்த வேஷமும் உங்களுக்கு பொருத்தமா இருக்கு.
அதனால்தான் போலீசால என்னை கண்டுபிடிக்க முடியல.
இந்த படத்தின் இன்னொரு காட்சியில் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை விடமாட்டேன், உங்களுடனே வருவேன் என்று ராஜஸ்ரீ எம்ஜிஆரிடம் செல்லமாக தெரிவிப்பார்.
இனிமே நீங்க வெளியே போகவே கூடாது. அப்படி போனாலும் துணைக்கு நான் நிச்சயமா வருவேன்.
ஓ, நீ இல்ல.
இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் எம் எஸ் விஸ்வநாதன் மிகவும் அருமையாக போட்டிருப்பார்.
கொடியும் கனியும் இதழும் மதுவும் எதுவும் எனதாக, அழகு சிலையின் உரிமை தலைவன் நானே என்றார்.
இந்த பாடலின் மற்றொரு இடத்தில் எல் ஆர் ஈஸ்வரி ராஜஸ்ரீக்கு பாடியிருப்பார். குரல் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும்.
கத்திமுனை காயம் செய்யும், பெண் கண் பட்டால் மாயம் செய்யும், சித்தத்தில் தித்திக்கும் முத்தங்கள் எத்தனையோ.
படத்தின் இன்னொரு காட்சியில் ஒரு எம்ஜிஆரை கட்டி வைத்து நம்பியார் சித்திரவதை செய்வார். அவரை விட்டு விடுங்கள் என்று நம்பியாரிடம் கெஞ்சுவார் நடிகை ராஜஸ்ரீ.
இங்க வர முடியாது.
அவர் அடிக்காதே, கொல்லாதே.
இவனை சித்திரவதை செய்யணும்.
குடியிருந்த கோயில் படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலுக்கு ராஜஸ்ரீயின் நடனத்தை கொஞ்சம் பாருங்கள்.
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை.
பாடலின் இந்த பகுதியை கொஞ்சம் கேளுங்கள். எம்ஜிஆர் போலவே டி எம் சௌந்தரராஜன் அப்படியே பாடியிருப்பார்.
தேனூரும் பாவை பூமேடை தேவை.
நேற்று இன்று நாளை என்ற படத்தில் தனது காதலன்தான் மீண்டும் உயிருடன் வந்துள்ளதாக நினைத்து ராஜஸ்ரீ காட்டும் முக பாவங்களையும் நடிப்பையும் கொஞ்சம் பாருங்கள்.
தென்றல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
நடிகை ராஜஸ்ரீ எம்ஜிஆரை காதலனாக நடிக்கச் சொல்லி தனது தந்தை வி கே ராமசாமியிடம் அழைத்து வரும் நகைச்சுவை காட்சியை கொஞ்சம் பாருங்கள்.
அவரு அவர்தான் இவரு.
ஓ, நீதான் என் பொண்ண காதலிச்சியா?
ஐயோ, சத்தியமா உங்க தலையை அடிக்கணும், நான் காதலிக்கிறேன்.
என்ன சொல்ற?
இன்னொரு காட்சியிலும் எம்ஜிஆரும் ராஜஸ்ரீயும் நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள்.
அதாவது என் பாயால புருஷன் அவர் அவர் பேரு எப்படிப்பா சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்.
வெக்கமா?
அப்பா, முதல்ல அவர் என்ன காதலிக்கல, நான் தான் அவரை காதலிச்சேன்னு சொல்லி வி கே ராமசாமியிடம் ராஜஸ்ரீ கூறும் இந்த காட்சியும் அருமை.
முதல்ல அவர் என்ன காதலிக்கல, நான் தான் அவரை முதல்ல காதலிச்சேன். அதேதான் சொல்றாரு. ஆமா
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
தமிழ் திரை உலகில் பல்வேறு நடிகைகள் இருந்தாலும் நடிகை ராஜஸ்ரீ தனக்கென ஒரு பாணியை வகுத்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார் என்பதுதான் உண்மை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.